Manoj விஜயாவுக்கு அதிர்ச்சி கொடுத்த ரோகிணி, முத்து உடைத்த உண்மை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மனோஜுக்கு வந்த கடிதத்தை வச்சு விஜயாவும் மனோஜும் பயந்துக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் ரோகிணி வந்து அதிர்ச்சி கொடுக்குறாங்க. அதே போல் சத்யா பற்றின உண்மைகளை முத்து மீனா கிட்ட சொல்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் மனோஜ் விஜயா கிட்ட லெட்டரை கொடுத்து நடந்ததை சொல்ல விஜயா முதல்ல அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா லெட்டரில் இருக்கிறது போல் அப்படியெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அதுக்கு மனோஜ், ஒருவேளை ஒரு திருடன் திடீர்னு நம்ம வீட்டுக்கு வந்து அவன் அப்பாவை கத்தியால் குத்த அதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ரோகிணி அந்த திருடன் மேலேருந்து தள்ளிவிட்டு தப்பிச்சு போக அவனை முத்து கொன்னுட்டா, ரோகிணி போன துக்கத்தில் நானும் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை சொல்ல இதை கேட்டு விஜயா பயப்படுறாங்க. அந்த நேரத்தில் மாடியில் யாரோ நடந்து வர்ற சத்தம் கேட்டதும் திருடன் தான் வரான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே அலறாங்க. ஆனால் ரோகிணி மேலே வர ரோகிணி கிட்ட நடந்த விஷயத்த சொல்லி லெட்டரை கொடுக்க ரோகிணி லெட்டரை படித்து பார்த்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில் முத்துவுக்கு மீனாவோட அம்மா கால் பண்ணி மீனாவோட ஃபோன் ஸ்விட்ச் ஆஃபில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அது சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லி ஃபோனை மீனா கிட்ட கொடுக்குறாரு. அப்போது நேற்று வீட்டுக்கு வரேன்னு சொன்னியே ஏன் வரலை அப்படிங்கிற மாதிரி அம்மா கேட்க பூ கட்டுற இடத்துல லேட் ஆயிடுச்சுமா அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சீதா இங்கே ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி செக்கப் பண்ணிக்கலாம், பாதி காசு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா இங்கே இருக்கிறவங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கணுமோ அப்போ பிறக்கட்டும், அதை பற்றி நீ எதுவும் கேட்காத அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா சத்யா பற்றி விசாரிக்க சத்யா குரூப் ஸ்டடிக்காக போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இப்பயாச்சும் இவனுக்கு புத்தி வந்துச்சே அப்படிங்கிற மாதிரி மீனா புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்க, இல்லை உங்களுக்கு தான் அவனோட பேச்சை பேசினாலே பிடிக்காதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் சொல்கிறேன், அவன் இப்போ திருந்திட்டான், அவன் இப்போ குரூப் ஸ்டடி பண்ண போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவன் குரூப் ஸ்டடிக்கு போயிருக்கானா இல்லை குரூப்பாக குடிக்க போயிருக்கானான்னு எனக்கு தானே தெரியும் அப்படிங்கிற மாதிரி முணுமுணுக்கிறாரு. அதுக்கு மீனா அவனை பற்றி குறை சொல்லிட்டு தான் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி தன்னுடைய அம்மாவுக்கும் கிறிஷுக்கும் தங்குறதுக்காக வீடு பார்க்குறாங்க. அப்போது வீட்டுக்காரங்க யாரெல்லாம் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க, நான் என்னுடைய அம்மா பையன் இந்த மாதிரி 3 பேரும் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஹவுஸ் ஓனர் உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்க அவர் துபாயில் இருக்கிறதா சொல்ல, அப்படின்னா வீடு கொடுக்க முடியாது, ஏற்கனவே ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு இந்த மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஹவுஸ் ஓனர்கிட்ட கெஞ்சி ஒரு பிரச்சனையே வராது அப்படிங்கிற மாதிரியா சம்மதிச்சு அட்வான்ஸும் கொடுத்துடுறாங்க. அடுத்த கட்டத்தில் மீனா ஏற்கனவே உதவி செஞ்ச செருப்பு தைக்கிற தாத்தா பாட்டிக்கு இன்றைக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. அப்போது அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தாத்தா எங்களுக்கு 3 ஜோடி செருப்பு தைக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல மீனா யார் அப்படிங்கிற மாதிரி பார்க்க அங்கே முத்து நிற்கிறாரு. அதுக்கப்புறமா முத்து மீனா ரெண்டு பேருமே ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க பாராட்டிக்கிறாங்க.
ஆனால் ரெண்டு பேருமே கணவன் மனைவி அப்படிங்கிறத காட்டிக்காமல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனா நான் பூ கொடுக்கணும் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. முத்து அங்கிருந்து கிளம்பி சவாரி முடிச்சுட்டு பார்க்கிங் ஏரியாவுக்கு வராரு. அங்கே செல்வம் குடிச்சிட்டு இருக்கிறதா நண்பர்கள் சொல்கிறாங்க. உடனே முத்து செல்வத்தை திட்டுறாரு. நாம் வாரம் முழுக்க வேலை செஞ்சுட்டு உடல் அலுப்புக்காக ஒரு நாள் குடிப்போம், ஆனால் நீ என்ன இன்னைக்கு குடிச்சிருக்க, எதுக்காக இப்படி குடிச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி செல்வத்துக்கிட்ட விசாரிக்கிறாரு. அப்போது செல்வம், என்னுடைய பெரியப்பாவுக்கு அவருடைய மகன்கள் 60வது திருமண நாளை பிரம்மாண்டமாக கொண்டாடினாங்க. இப்போது என்னுடைய அப்பாவுக்கு 60வது திருமண நாள் வருது. அவருடைய திருமண நாளை அதே போல் பெருசாக கொண்டாடினாதானே அவருக்கு மரியாதையாக இருக்கும். இல்லைனா அவரை யாருமே மதிக்க மாட்டாங்க. பணம் இல்லாமல் நான் எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிற மாதிரியா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோடும் வந்துட்டு முடியுது. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.